Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
டிசம்பர் ஆறு டாக்டர் பாபா சாஹிப் ambethkar அவர்களுடைய நினைவு தினம். பெரியாரிய அமைப்புகள், இடதுசாரி அமைப்புகள், தலித் அமைப்புகள் இதை ஒரு முக்கிய கருவியா எடுப்பாங்க. இந்துத்துவத்துக்கு எதிராக இந்த நாளை பயன்படுத்தணும். பாபர் மசூதி இடிப்பிலிருந்து பல்வேறு அரசியலை இணைத்து அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுவாங்க. உங்களுக்கு பாபர் மசூதி இடிப்பிலிருந்து இந்த அரசியலை நீங்களா பார்த்து வருபவர் என்ற முறையில அந்த பெரியாரிய ambethkar அமைப்புகளுடைய செயல்பாடுகளும் உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த விதத்தில் இந்த டிசம்பர் ஆறில் நடிகர் vijay, டாக்டர் thol thirumavalavan இவங்க ரெண்டு பேரும் ஒரே மேடையில இருக்கிறாங்க, வரப்போறாங்க அப்படின்னு ஒரு செய்தி பரவி இப்போது அதை மறுத்திருக்கிறாங்க. இந்த செய்தி ஏன் பரவுச்சு, இதை ஏன் மறுக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது, இது யார் அந்த நிறுவனம் செஞ்சதா, பதிப்பகத்தார் செய்த குழப்படியா, இல்லை சரியான விளக்கத்தை விடுதலை சிறுத்தைகள் தொடக்கத்திலே கொடுத்திருக்கணுமா, aadhav arjuna, யார் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு நீங்க உங்க பார்வையில் பாக்க.
thiruma மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் அவரது இன்றைய அறிக்கையை தான் நான் வந்து ஆதரிக்கிறேன். ரெண்டு காரணம். ஒன்று, நீங்க சொன்ன தலித் இயக்கங்கள், பெரியாரிய இயக்கங்கள் என்றைக்கு வந்து ஒரு பெண் நான் தாடிக்காரன் பேத்தி என்று பாடுகிறாளோ அன்றைக்கே நம்ம வந்து அதைத்தான் ஆதரிக்க முடியும். பயங்காட்டி அடக்கி வைக்க இது பழைய காலம் இல்லப்பா.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல நம்ம சமீபத்திய நிகழ்வுகளை பார்க்கணும். பங்களாதேஷ்ல இந்துக்கள், இந்து ஆலயங்கள் அவை பாழ்படுத்தப்பட்டன, எல்லாரும் கண்டிக்கிறோம். பாழ்படுத்தப்பட்டதற்கு இங்க தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா போராட்டம் நடத்துகிறது. அண்ணாமலை டெல்லியிலிருந்து அறிக்கை விடுறார், செய்யப்படுகிறார்கள். ஆனா பக்கத்து நாடான இலங்கையிலிருந்து லட்சக்கணக்கான அகதிகள் இங்க வந்தாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேர் இந்துக்கள். ஒரு காலகட்டத்திலையும் அவங்களுக்கு ஆதரவாக இந்துத்துவ அமைப்புகள் குரல் கொடுக்கல. அதையும் தாண்டி குடியுரிமை சட்ட திருத்தம் வரும்போது குறிப்பிட்ட சில நாடுகளிலிருந்து வந்த இந்துக்கள் மற்றும் சீக்கியர்கள் மற்றும் பார்சிகள், அந்த நாடுகள் பட்டியல இலங்கையே கிடையாது. அப்போ எந்த இடத்துல வந்து இந்துத்துவாக்கு ஆதரவாக அல்லது வந்து இந்து மதத்தை காப்பாற்றுவதற்காக அந்த அமைப்புகள் எப்படி முரண்படுகின்றன என்பதெல்லாம் நம்ம பார்க்கணும்.
அவ அந்த இடத்துல தமிழர்களா பாக்குறாங்க.
அப்படியான ஒரு
தமிழை இந்துவா இருந்தா என்ன, கிறிஸ்டினா இருந்தா என்னன்னு பாக்குறாங்க.
கண்டி அதான் பாக்குறேன். அப்போ நம்ம எந்த இடத்துல ஒன்றுபட்டு நிற்க வேண்டியது இருக்குன்னா, பல முரண்கள் இருக்கும். நான் அதை இல்லைன்னு சொல்லலை. நிச்சயமாக வந்து நீங்க ஆரம்பத்துல கோடிட்டு காட்டிய மாதிரி aadhav arjun இந்த பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போடும்போதே thiruma அவர்கள் கண்டித்து வைத்திருக்கணும். thiruma அவர்களே எனக்கு ரொம்ப இளைஞரா தெரியுங்க. என்னோட திட்டக்குடி கூட்டங்கள் எல்லாம் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். கட்சி துவங்கிய காலகட்டத்துல நான் வந்து ஒரு சர்வே எல்லாம் எடுத்து இந்த கட்சிக்கான எதிர்காலம் பற்றியெல்லாம் அனலைஸ் பண்ணியிருக்கேன். எல்லாம் தொண்ணூத்தி ஒன்பது, அது தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது கதை. இன்னும் சொல்ல போனா அதுக்கு முன்பே
மூப்பனார் அலைன்ஸ் அப்பயா? மூப்பனார் அலைன்ஸ் அப்பயா?
தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது அவங்களுக்கு முதல் தேர்தல். ஆஹ் bjp திமுக, ஆமா bjp திமுக கூட்டணி எதிர்த்து தான் மூப்பனார் அப்படி நீங்க பாருங்க.
மூப்பனார். ஆமா.
தொண்ணூத்தி எட்டு வந்து அதிமுக bjp கூட்டணி, தொண்ணூத்தி ஒன்பது வந்து திமுக bjp கூட்டணி. மூப்பனார் அதுல வந்து அவர் இடம்பெற முடியல. சோ அவர் வந்து இன்னொரு புதிய கூட்டணி அமைத்தார். ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி தொடர்ந்தது. தமாகவும் காங்கிரசும் ஒரே அணியில வந்து அதிமுகவோட கூட்டணி வைத்தது. இதுதான் ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்குமான வரலாறு. அதுக்கு பிறகு வரலாறுகள் எவ்வளவோ திரும்பி இருக்கு. ஆனா இப்ப நம்ம இருக்கிற ஒரு ஆபத்தான காலகட்டத்துல இந்த பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. எல்லாமே ஒரு கால் நூற்றாண்டு கடந்து போச்சு. இப்ப இப்ப இருக்கிற நிலைமை என்ன அப்படின்னா, மத்திய அரசாங்கம் மிகப்பெரிய அளவுக்கு சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்கிறது. சட்டங்களின் பெயர்களை கூட வந்து இந்தி மற்றும் சமஸ்கிருதத்துல வைக்கிறாங்க. கான்ஸ்டியூஷனுக்கே எதிரானது. கான்ஸ்டியூஷன்ல அது தெல்ல தெளிவா இருக்குங்க. உள்ளடக்கம் ஆங்கிலத்துல இருக்கணும், தலைப்பு ஆங்கிலத்துல இருக்கணும். முற்றிலும் எதிரானதா இருக்கு. அதை எதிர்த்து வந்து பார்லிமெண்ட்ல குரல் கொடுக்கும்போது அதுக்கு பதில் வரல. நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து என்னை இந்தி படிக்காதுன்னு சொன்னாங்க, சமஸ்கிருதம் படிக்காதுன்னு சொன்னாங்க, அதையும் தாண்டி நான் படிச்சிருக்கிறேன். இதே தான் இதே டைலாக் போன வருஷம் பேசுனாங்க அவங்க. சரி, ஹிந்தி படிக்காதுன்னு யாருமே சொல்லலை. எனக்கே ஹிந்தி நல்லா தெரியுங்க. நான் பஞ்சாப்ல வேலை பார்த்திருக்கேன், ஹரியானா ராஜஸ்தான்ல வேலை பார்த்திருக்கேன். இந்தி வல்லாண்மையை தான் எதிர்த்தோம். அறுபத்தஞ்சு இந்தி எதிர்ப்பு போராட்ட குழுல நான் இருக்கிறேன். இந்தி வல்லாண்மை எதிர்ப்பு குழு தான். அதை ஆதிக்கங்கிற வார்த்தையை கூட நாங்க வல்லாண்மைன்னு மாத்திட்டோம். இந்தி வந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடாது. முதல்ல எப்படி அது தொடங்குச்சு? மணி ஆர்டர் ஃபாரத்துல இந்தி வந்ததுலதான் தொடங்குச்சு. மணி ஆர்டர் ஃபாரம் வந்துங்க தமிழ்லயும் ஆங்கிலத்திலயும் இருந்தது, ரைட்டா? அப்போ கிராமங்கள்ல இருந்து மணி ஆர்டர் அனுப்புறது சாதாரண பெற்றோர்களுக்கு ரொம்ப எளிதா இருந்துச்சு. டக்குன்னு வந்து அது இந்தியா மாத்தினோம்னா படு அது பார்த்தா சாதாரண விஷயமா தெரியும். மணி ஆர்டர் ஃபாரத்துல ஹிந்தி, இதுல என்னங்க இருக்கு, அதான் இங்கிலீஷ் இருக்குல்ல. இல்ல, ஏராளமான கிராமங்களையும் கிராமத்து பெற்றோர்களையும் அது பாதிச்சது. அதெல்லாம் பொறி. அது பொறியில விளைந்த பெருநெருப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். நீங்க வரலாறை வந்து பார்க்கும்போது வரலாற்றுல அதற்கு முன்பாக விளைந்த பொறிகளை எல்லாம் பார்த்து கோர்த்து பார்த்தா தான் வரலாறு எந்த திசை நோக்கி போகுதுன்னு தெரியும். இப்ப பல பொறிகள் இருக்கு. அது பெரிய அளவுக்கு நெருப்பாக எரியுங்கிறது எங்களை போன்றவர்களின் அச்சம்.
ஏன்னா பழைய வரலாறு வரலாற்றுல நாங்க காலங்கழிச்சு வந்திருக்கிறோங்கிற முறையில அந்த வகையில வந்து thiruma இன்றைய தேதியில ஒரு பெரிய முற்றுப்புள்ளியா வைத்தது அவருடைய இந்த அறிக்கை. இதெல்லாம் நான் வந்து வரவேற்புக்குரியதாக பார்க்கிறேன். இதற்கு முன்பே இதற்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும். ஆனா அந்த தவறை நம்ம வந்து மறந்துடலாம் என்பதுதான் எனது கருத்து.
ம். இருந்தாலும் இந்த இந்த விவகாரம் நீங்க தொடர்ச்சியா பாப்பீங்க. டிசம்பர் ஆறு இவர் ரெண்டும் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை பேரை சொல்றாரு, அநேகமா தினமலர் தான் நினைக்கிறேன். அவங்க வந்து திட்டமிட்டு திமுக கூட்டணியை உடைக்கணுங்கிறதுக்காண்டி இவங்களுக்கு திடீரென்று ambethkar பாசம், தலித் பாசம், thiruma பாசம் எல்லாம் வந்துருச்சு. அந்த பத்திரிகை தொடங்கின காலத்திலிருந்து என் கட்சியை வந்து இழிவுபடுத்தி மட்டும்தான் அவங்க போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அவர் சொன்ன, நம்ம விமர்சனமா வைக்கல, அவரே ஓப்பனா சொல்றாரு. இந்த பத்திரிகையில என்னைக்காவது என்னைய கேலி படம் கூட உட்பட எல்லாவற்றையும் என்னை இழிவுபடுத்தி போடுகின்ற ஒரு பத்திரிகை திடீரென்று என் மீது அக்கறை இருப்பது போல் பேசுவது திட்டமிட்டு திமுக கூட்டணியை உடைப்பதை தவிர்த்து இதுல வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த அவர் பதிவு செய்யறாரு.
நான் அதுல உடன்படுறேங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆஹ் thiruma திமுக, அதாவது பிள்ளையார் சுழியார் போட்டாங்க, அந்த சர்ச்சைக்குள்ள போகாம நான் இதை சொல்றேன். டிசம்பர் ஆறு டிசம்பர் ஆறுல ஒரு நூல் வெளியீட்டு விழா. ஒரு எழுத்தாளனாக உண்மையிலே நூல் வெளியீட்டு விழாக்களை வந்து நான் மனமாற வரவேற்கிறேன். மாற்று கருத்து உள்ளவங்களாம் அதுல இருக்கணும். என்ன காரணம்னா, இன்னைய தேதிக்கு நூலெல்லாம் வெளியிடுறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அப்போ வந்து ஒரு நிறுவனம், அது புகழ்பெற்ற நிறுவனம், விகடன் நிறுவனம், அது வந்து ஒரு நூலை தயாரிக்குது. இணை தயாரிப்பு வந்து aadhav arjun அவர்களோட ஒரு டேட்டா சென்டர், ஒரு ஒரு இன்னும் சொல்லப்போனா ஒரு ஸ்ட்ராட்டஜி சென்டர். அதுல வந்து vijay, thiruma, ambethkarஓட உறவினர்கள் இன்னும் எல்லாருமே பங்கு பெறலாம். அதுல ஒன்றும் எனக்கு தவறாக தெரியல. அது ஸ்மூத்தா நடந்திருக்க வேண்டிய விழா தான். ஆனா அந்த விழாவுக்கு அரசியல் சாயம் பூசின உடனே இயல்பாக அதுல கலந்து கொள்பவர்களுக்கு நெருடல் இருக்கு. அந்த நெருடல் வந்து திரு vijay அவர்களுக்கும் இருக்கும், திரு thiruma அவர்களுக்கும் இருக்கும். திருமாவே அந்த அறிக்கையில அதை தெளிவாவே சொல்றாரு. அப்போ விஜயும் நானும் கலந்து கொள்வதால், விகடன் பிரசுர மேடையில கலந்து கொள்வதால் நஷ்டம் கிடையாது. ஆனா அதுக்கு அரசியல் சாயம் பூசின பிறகு சிக்கல் வருது. விகடன் பிரசுரத்துல நான் பேசும்போது அது திருமாவோட அறிக்கையில இருக்கிற விஷயம்தான், சாராம்சம் தான். அவங்க வந்து இல்ல, இதுல வந்து மேடையில அரசியல் யாருமே பேச மாட்டாங்க, திரு vijay உட்பட யாருமே பேச மாட்டாங்க, நாங்க அதை பத்தி எல்லாம் பேசிட்டோம் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனாலும் கூட வந்து குறிப்பிட்ட பத்திரிகை அந்த டிசம்பர் ஆறு நிகழ்ச்சியை திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் வெளியேற மாட்டார்களா, அதிகார பங்கு அதிக சீட் இதற்கு ஆசைப்பட்டு thiruma வெளியேறி அதிமுகவோடு கூட்டணி வைக்க மாட்டாரா, இப்படியான உள்நோக்கம் அதுல இருக்கு என்று சொல்கிறார். இருக்கு. ஏன்னா அது சார்ந்து பேசுகிற பலருமே வந்து இந்த கருத்தை தான் சொல்றாங்க. thiruma வந்து ambethkar நூல் வெளியீட்டு விழால கலந்து கொள்வதை தவிர்த்ததே பெரிய தவறு.
ம்.
ஏனென்றால் அது ஒரு தலித் இயக்கம். அப்ப ambethkar நூல் வெளியீட்டு விழால என்னதான் அரசியல் இருந்தாலும் அதுல கலந்து கொண்டிருக்க வேண்டும் இல்ல. ஏனென்றால் அதையும் விட முக்கியமானது எதுன்னா இன்றைய அரசியல் சூழ்ச்சியில சிக்கி விடாமல் இருப்பது. என்ன காரணம்னா, மீண்டும் வந்து இந்த மாதிரியான வலதுசாரி பிற்போக்கு சக்திகள் தமிழ்நாட்டுல தலையெடுக்குமே ஆனால் அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ஆபத்து. சின்ன உதாரணம் தாங்க இப்ப நடந்துகிட்டு இருக்கிற போராட்டம், டங்ஸ்டன் போராட்டம்.
ம்.
உண்மையிலே டங்ஸ்டன் ரிசர்வ் தமிழ்நாடு, கேரளா, ஹரியானா, ஒரிசா, ஒரிசா கூட இல்லை, தமிழ்நாடு, கேரளா, ஹரியானா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களில் இந்தியாவில் இருக்கிற மொத்த டங்ஸ்டன்ல வெறும் அஞ்சு பெர்சன்ட் தான் இருக்கு. தொண்ணூத்தி ஐந்து பெர்சன்ட் இருக்கிறது எதுலன்னா நாற்பது பெர்சன்ட் கர்நாடகால இருக்கு, இருபத்தி ஏழு பெர்சன்ட் வந்து ராஜஸ்தான்ல இருக்கு. அப்போ ரிசர்வ் அதிகமாக இருக்கிற மாநிலங்கள்ல சுரங்கம் அமைப்பதற்கு நீங்கள் அனுமதி தருவீர்களா? ரிசர்வே இல்லாத மாநிலங்கள்ல சுரங்கம் அமைக்க அனுமதி தருவீர்களா? அங்கதானே கொடுக்கணும். அங்க கொடுக்க முடியாது. என்ன காரணம்னா அங்க எதுக்குறாங்க. கர்நாடகால bjp எதுக்குது, ராஜஸ்தான்ல bjp எதுக்குது.
ம்.
ஏற்கனவே டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்து அவர்கள் வந்து ரொம்ப விவசாயம் பாழ்பட்ட இடம். அப்போ தமிழ்நாட்டுக்கு வராங்க. தமிழ்நாட்டுக்கு வரும்போதும் இங்கே நியாயமாகவே மாநில அரசோட அனுமதி கேட்கணும். அப்படி அனுமதி கேட்க வேண்டாம்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. சரி, அந்த பாயிண்ட்டுக்குள்ளே யாருமே போக மாட்டேன்றாங்க. இது எப்படி வந்து இங்க சாத்தியமாச்சுங்க? நீங்க ஏன் முதல்ல எதிர்க்கல? யார் சொல்றா? அண்ணாமலை சொல்றாரு. நீங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சட்டத்தையே மாத்திட்டீங்களா? மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆக்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு மாத்தியாச்சு. அதுக்கு பிறகு எல்லாருமே வந்து லோக்சபா தேர்தல் அதுல மும்முரத்தை நோக்கி போயாச்சு.
ம், ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் இங்க நமக்கு முதல் கட்ட தேர்தல். நடுப்பட்ட ஆறு மாசத்துல இவ்வளவு பெரிய மாறுதல் நடந்திருக்கு. தேர்தல் முடிஞ்ச பிறகு டங்ஸ்டன் சுரங்கம் அந்த ஏலத்தை வந்து வேதாந்தா குரூப் எடுக்குது. வேதாந்தா குரூப் வந்து தமிழ்நாட்டுல ஸ்டெர்லைட் அமைச்சு அவங்க என்ன க எவ்வளவு தூரம் வந்து அதனால ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைவருக்கும் தெரியும். அண்ணாமலை ஸ்டெர்லைட்டுக்கு சேர்த்து வா அவரும் சேர்த்து அதை ஆதரவு தராரு, ஸ்டெர்லைட்டுக்கு சேர்த்து வக்காலத்து வக்காலத்து வாங்குறாரு.
ம்.
அப்படின்னா இவங்க எதை நோக்கி போறாங்க? எல்லா வகையிலும் தமிழ்நாடு குறி வைக்கப்படுகிறது. அப்படியான ஒரு சூழ்நிலையில சொல்ல போனாலுங்க டங்ஸ்டன் அமைகிற அந்த பகுதியில தான் என்னோட அக்ரிகல்ச்சர் காலேஜ் டேஸ், அந்த யானைமலை அடிவாரத்துல தான் நான் காலேஜ் படித்தேன்.
ம். ம், ம், ம்.
முழுக்க முழுக்க வந்து அதுல வந்து சமணம் இருபது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இருக்கிற இருபது படு படுகைகள், அதாவது சமண முனிவர்கள் தங்குவதற்கு அந்த காலத்துல மன்னர்கள் வந்து வெட்டி கொடுத்த குகைகளுக்குள்ள வெட்டி கொடுத்த படுக்கைகள், கல்லு.
மொத்தத்துல ஒரு இருபது சின்னம் சமண சின்னம் இருக்கு. இவங்க இவ்வளோ இந்துத்துவாவுக்காக ஆதரவு கொடுக்கிற இவங்க காப்பாற்ற வேண்டிய ஒரு மாபெரும் சின்னம் லகுலீசர், பாசுபதத்தோட கடவுள் சிவன். அவருக்கு அங்க சிலை இருக்கு. தமிழ்நாட்டிலே பத்து தான் இருக்கு, அதுல ஒண்ணு வந்து அங்க இருக்கு, அரிட்டாப்பட்டியில இருக்கு. இது போக நம்மளோட பழைய ஊற்று நீர் பாசனத்தோட எச்ச சொச்சம் ஆயிரம் வருஷம் பழமையானது, சீவக சிந்தாமணியில வருது அது. அச்சநந்தி அடிகள் மலை சுனைகள்ல இருந்து வழிந்து வருகிற நீரை பயன்படுத்தி மலை சரிவுகளுக்கு இடையில இருக்கிற மணல் வெளியில எப்படி விவசாயம் பண்ணலாம்னு சொல்லி தர்றாரு சீவகனோட குருநாதர்.
ம்.
எல்லாம் நம்ம தமிழ் காப்பியங்கள்ங்க, எல்லாம் தமிழோட தொன்மை அதுல இருக்கு. அதையே அழிக்க பாக்குறாங்க. அப்போ எதை பத்தியுமே கவலை இல்லை. நீங்க நாங்க இந்தியா கொண்டு வருவோம், நம்ம அறுபத்தஞ்சுல இருந்து அதுக்கு எடுத்து அறுபத்தஞ்சு எதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இருந்து தந்தை பெரியார் காலத்துல இருந்து போராட்டங்கள் எடுத்து பாருங்க, அயோத்திதாச பண்டிதர் காலத்துல இருந்து போராட்டங்கள் எடுத்து பாருங்க.
ஆமா.
சோ தமிழ்நாடு எதற்கெல்லாம் விரோதமா இருக்கிறதோ, எதற்கெல்லாம் வந்து இங்க வந்து கலாச்சார ரீதியாக பண்பாட்டு ரீதியாக எதிர்ப்பு இருக்கிறதோ அதெல்லாத்தையுமே கண்டுகொள்ளாமல் ஒரு அரசு, அரசு சார்ந்த கட்சி, அரசு சார்ந்த அமைப்புகள். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, ஆர் எஸ் எஸ் வந்து இப்போ கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூடுவோம் கூட்டுவோம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி. என்னன்னா மகாராஷ்டிரா பாணியில கிராம கிராமமா தமிழ்நாட்டுல போய் இந்த வலசாரி சித்தாந்தங்கள், ஆர் எஸ் சித்தாந்தங்கள்லாம் எடுத்து சொல்லி டுவெண்ட்டி தௌசண்ட் பர்சன்ஸ் அவங்க ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. Twenty thousand.
ம்.
அப்ப அதே மாதிரி திக ஏன் செய்யலைங்கிற கேள்வி இருக்கு. திக வந்து திராவிட தாய் ஸ்தாபனம் தானே. ஆர் எஸ் எஸ் எப்படி bjp க்கு தாய் ஸ்தாபனமோ அதே மாதிரி தானே திராவிட இயக்கங்களுக்கு திக தாய் ஸ்தாபனம்.
ஆமா, திமுக அதிமுக ரெண்டு பேருக்கு அவங்க தானே.
ரெண்டு பேருக்கு அவங்க தானே.
எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா யாரா இருந்தாலும் தாய் ஸ்தாபனம் திக தானே.
அப்ப அவங்களால இருபதாயிரம் பேரை திரட்ட முடியுதுன்னா உங்களால ரெண்டு லட்சம் பேரை திரட்டணும்ல. நீங்க கிராமங்களுக்கு எல்லாம் போகணும்ல.
ம்.
இது ஆபத்தானது இந்த இந்த மாதிரி. ஏன்னா மக்களுக்கு எப்படி தெரியும், டங்ஸ்டன்லாம் எப்படி புரியும்? நம்ம எவ்வளவுதான் சொன்னாலுங்க நம்மளோட ரீச்சுங்கிறது ரொம்ப லிமிட்டட். ஸோ ஒரு ஒரு லட்சம் பேர் அஞ்சு லட்சம் பேர் சொல்ல முடியும். ஆனா கிராமங்கள்ல ஊடுருவி ஆர் எஸ் எஸ் வந்து தமிழ்நாட்டு வளர்ச்சியவே இவங்க தடுக்கிறாங்க. அண்ணாமலை சொல்றாருல, ரோடு போட்டா எதுக்குறாங்க, பாலம் கட்டினா எதுக்குறாங்க, தமிழ்நாட்டு வளர்ச்சியே தடுக்கிறாங்க, அப்ப எப்படி நாடு வளரும்? இதை வந்து கிராமத்துல நீங்க போய் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஓ அப்படி நாட்டை வளர் நாட்டின் வளர்ச்சிக்கே இவங்க தடையா இருக்கிறாங்க. எல்லாமே இந்த திராவிட இயக்கங்கள். குஜராத் மாடல் நீங்க என்னங்க, குஜராத் மாடல் நீ காலையில பேப்பர்ல மெடிக்கல் டிகிரி, போலி medical degree seventy five thousand rupees தான். நீங்க டாக்டர் ஆயிடலாம், ஊசியெல்லாம் போடலாம். போதைப் பொருள் முதல் போலி சான்றிதழ் வரை குஜராத் மாடல்.
ம். ஆமா.
இதை நம்ம எங்க எடுத்து சொல்றோம்? டுவெண்ட்டி தௌசண்ட் பீப்புள் கூடுவோம் கூட்டுவோம். அது அது போயிட்டே இருக்கு பிரச்சாரம்.
ம்.
அடுத்த வருஷத்தை கணக்கு பண்றாங்க. மகாராஷ்டிரா மாதிரி வந்து தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்றது மூலமாக இந்த சித்தாந்தங்களை கொண்டு போனோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களோட நோக்கம் அதிமுக அழிக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு தேர்தல் எப்போ வரும்? ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்துடும்.
முப்பத்தொன்னு வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், இருபத்தி ஒன்பதுல bjp ஆட்சி இப்படிதான் சொல்றாங்க. அப்போ இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கும்போது நம்ம இந்த thiruma திமுக இடையில இருக்கிற சில மனத்தாங்கல்களை, விரிசல்களை, இல்ல aadhav arjun பண்ண தவறுகளை இதெல்லாம் நம்ம பெரிதுபடுத்த வேண்டிய தருணம் இது இல்லைங்கிறது என்னோட கருத்து.
ரொம்ப ரொம்ப தொலைநோக்கோட அந்த பார்வையை முன் வச்சிருக்கீங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு கேள்வி தொக்கிக்கிட்டே இருக்கு. aadhav arjuna செய்கின்ற தவறு அப்படிங்கிறீங்க. அஹ் வாத்தியார் பாட்டுல இருந்தே சொல்லலாம், தப்பு என்பது தெரிஞ்சு செய்வது, தவறு என்பது தவறி செய்தது அப்படிங்கிற அந்த வரியிலிருந்தே நான் கேட்கிறேன். aadhav arjuna தப்பு செய்யறாரா தவறு செய்யறாரா?
தப்பு செய்யறாருந்தாங்க நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, அவரை அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட அரசியல் பின்புலம் அவரே சொல்றது என்னன்னா, நான் ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷமா வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டா இருந்தேன்.
ஆஹ்
எனக்கு தெரிஞ்ச விசிகாவுக்கு வந்து கொஞ்சம் காலகட்டம் தான் ஆகுது. ஃபைனான்சியலி ஏபிள் பர்சன், ஒரு கட்சி வளர்ச்சிக்கு அப்படியானவர்களும் தேவை, அது இல்லைன்னு சொல்ல முடியாதுங்க. எப்படி ஜெகத் ரட்சகன் திமுக தேவை இல்லையா? தேவைதானே. ஆனா அவர் ஆழ்வார் இல்ல. அப்ப அந்த அது அவர் செலவு பண்ற பணம் என்ன கசக்குதா? தேவைங்க. ஜனநாயக அமைப்புகள்ல சில விஷயங்கள் தவிர்க்க முடியாது, தேவை. அவங்களுக்கு சில பதவிகளும் தர தர வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. இதுதான் பிராக்டிக்கல் பாலிடிக்ஸ். ஆனா அவங்க வந்து அதையும் தாண்டி பேசும்போது தான் சிக்கல் வருது. அவரவர்களுக்கு அவரவர் உயரம் தெரியணும். அந்த உயரம் என்னன்னா, aadhav arjun உயரம் இவ்வளவுதான். அதை தாண்டி அவர் பேசும்போது சிக்கல் வருது. அப்ப என்ன விமர்சனம் வருது? திரும்ப aadhav arjun கட்டுப்பாட்டுக்குள்ள போயிட்டாருங்கிற விமர்சனம் வருது. அப்படியான விமர்சனம் உண்மைன்னா இன்னைக்கு aadhav arjun நடத்துகிற இந்த விழாவுக்கு அவர் போகணும், போகல. சோ அந்த விமர்சனம் வந்து உண்மை இல்லை. ஆனா அப்படியான ஒரு தோற்றம் வந்து எதிரிகளால் உருவாக்கப்படுதுல, அதுக்கு ஏன் இடம் தரணுங்கிறது என்னோட கேள்வி.
இல்ல, இப்ப aadhav arjuna இப்ப தலைவர் திருமாவளவன், டாக்டர் திருமாவளவன் தலைவர், இவர் அந்த கட்சியில இருக்கிறவர். இவர் வந்து அவர் கலந்துக்க மாட்டேன்னு சொல்ற நிகழ்ச்சியை இவர் தானே ஏற்பாடே செய்யறாரு, அதைத்தானே எல்லாரும் சொல்றாங்க. அப்ப who is aadhav arjuna அப்படிங்கிற கேள்வி வந்து அந்த இடத்துல தானே கேட்கிறாங்க. வன்னியரசு பேசுறதுல இருந்து முற்றிலும் மாறுபட்டு இவர் பேசுறாரு. எஸ் எஸ் பாலாஜி ஷானவாஸ் வேற மாதிரி பேசுறாங்க, aadhav arjuna வேற மாதிரி பேசுறாங்க. அப்ப வந்து என்னடா இவரை பேச விட்டுட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த சந்தேகம் வருதுல்ல.
அதான் அந்த இடம் தாங்க அது சிக்கலான இடம். aadhav arjunங்கிற ஒரு ஜெகத் ரட்சகன் மாதிரியான ஒரு ஒரு அந்தஸ்து தான், அதை தாண்டி அந்தஸ்து கிடையாது. நீங்க ஜெகத் ரட்சகன் பேச்சுல பல பேச்சு எடுத்து பாத்தீங்கன்னா இப்படி முரண்பட்டதா தான் இருக்கும். திண்டுக்கல் சீனிவாசன் பேசுறதுல பல பேச்சு எடுத்தீங்கன்னா இப்படி முரண்பட்டதா தான் இருக்கும். ஒரு கட்சி வந்து உடனடியாகலாம் நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. காலப்போக்குல இந்த சர்ச்சையை மறைஞ்சிரும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா காலப்போக்குல மறைஞ்சிடாதபடி யாரு வந்து இதை தூண்டி விடுறாங்க, யார் வந்து இந்த நெருப்புல குளிர்காய நினைக்கிறாங்க, அதை நம்ம கணக்குல எடுக்கணும்ல.
ம்.
சரி, aadhav arjun அப்படி பேசுனது நான் நிறைய டிவிகள் அதை கண்டிச்சிருக்கிறாங்க. எனக்கு கண்டிக்கிற உரிமையும் வயசும் அனுபவமும் இருக்குன்னு நான் திடமா நம்புறேன். திருமாவளவனே நான் கண்டிக்கக்கூடிய உரிமையும் வயசும் அனுபவமும் எனக்கு இருக்கு. ஆனா வரவிருக்கிற பேராபத்தை உணர்ந்து அனைவரும் செயல்படணும்.
இவங்க இன்னும் அதை உணர்ந்த மாதிரி எனக்கு தெரியல.
ம்.
Even for that matter D M K also, திமுகவுமே வந்து நேற்றைக்கு வந்து பெரிய அளவுக்கு இந்தி சமஸ்கிருத சொற்கள்ல வந்து சட்டங்கள், அது மூணு சட்டம், கிரிமினல் சட்டம், சாட்சி இந்திய சாட்சிய சட்டம், அப்புறம் இந்தியன் பீனல் கோடு, இது மூணையும் மாத்தும் போது அதுக்கு வந்து இங்கிலீஷ் டைட்டிலுக்கு பதிலாக சான்ஸ்கிரிட் டைட்டில் வைக்கும் போதே எதிர்க்கணும்.
ம்.
பெரிய அளவுக்கு நம்ம எதிர்க்கல. என்ன காரணம்னா, நீங்க வந்து ஒற்றை கலாச்சாரத்தை உயர்த்தி பிடிச்சீங்கன்னா அது ஆபத்து. இந்தியா தேசங்களின் தேசங்க, பல்வேறு கலாச்சாரங்கள் இருக்கு. சரி, பழங்குடி மக்கள் வந்து இந்துத்துவா ஒத்துக்கிறாங்கன்னா நினைக்கிறீங்க? பழங்குடி மக்கள் அவன் என்ன சொல்றான், நான் வேற வழிபாடியா, என்னைய இந்து பட்டியல நீ சேர்த்து இந்து எண்ணிக்கையை பெருக்கி காட்டுற, நான் சர்ணா அப்படின்றான். சர்ணானா என்ன? இயற்கை வழிபாடு. இங்கே நீங்க பல தொல்குடிகளை எடுத்து பாத்தீங்கன்னா இயற்கை வழிபாடு தான் இருக்கும். நீங்க இந்து பட்டியல தான் அவங்களை வச்சிருப்பீங்க, சனாதன பட்டியல தான் நீங்க அவங்களை வச்சிருப்பீங்க. அவன் தனியா எனக்கு கோடு கொடுன்றான், நீ சென்சஸ் எடு, சென்சஸ் எடுக்கும்போது இந்து மதத்துக்கு ஜீரோ ஒன் கொடுத்துருக்கிற மாதிரி எங்க சரணா மதத்துக்கு ஏதாவது ஒரு கோடை கொடு, அப்பதான் பழங்குடி எண்ணிக்கை இந்தியாபுரம் எவ்வளவு இருக்குன்னு தெரிய வரும். நீங்க குத்துமதிப்பா கணக்கு பண்ணி எங்களையும் உங்க பட்டியல சேர்த்துக்கிட்டு எங்களோட உரிமைகளையும் வாழ்வாதாரத்தையும் பறிக்கிறீங்க. அவங்க ஜார்க்கண்ட் பிரச்சாரம் பூரா இதுதான். அப்போ எந்த அளவுக்கான ஒரு ஆபத்து எல்லாருக்கும் இருக்கு. தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஆபத்து, நம்ம ஏதோ பூச்சாண்டி காட்டுறோம் இல்லைங்க. நீங்க பல நேற்றைக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு கொடுத்தது டிஎம்சி, இந்த பார்லிமெண்ட் எதிர்ப்பு. ஏன்? ஏன்னா மேற்கு வங்கத்துல அவங்க வங்க மொழி பெருமித உணர்வு கொண்டவர்கள், வங்க மொழி அழிக்கப்படுகிறது நினைக்கிறேன். அவ்வளவு தூரம் போகணும். மகாராஷ்டிரால மராத்தி மொழி பேசியவர்களே அதை எதிர்க்கிறாங்க. இந்திய சமஸ்கிருதம் கொண்டு வந்து சேர்க்க சேர்க்க மராத்தி போகுதுங்க, மராத்தி தியேட்டரே அழியுது, மராத்தி நாடக உலகமே அழியுது. காங்கிரஸ் காலத்துல இந்த கோளாறு இருந்துச்சு. ஆனா இவங்க பிளாட்டண்டா செய்யறாங்க. அப்படிதான் ஏன் செய்வோம் அப்படின்றாங்க. அப்படித்தான் செய்வோம், நீங்க என்ன பண்ண முடியும் உங்களால? இருநூத்தி நாற்பது மெஜாரிட்டி. அப்போ தெலுங்கு மொழி பேசுபவர்களுக்கு இதுல வருத்தம் இருக்காதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? கண்டிப்பா இருக்கும். நாயுடுக்கு வேற வழி இல்ல, கையது கொண்டு மெய்யது போர்த்து நிக்கிறாரு. ஆனா ஒரு காலகட்டத்துல அவரோட ஓட்டு வங்கி பாதிப்பு ஏற்படுவது உணர்வாரு. அதுலதான் உணர்ந்ததுலதான் அவரால் வந்து வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்தை வந்து அவருக்கு ஆதரவு கொடுக்க முடியல. திருப்பி அது கமிட்டியை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்ப மாநில அரசியல்ல புகுந்து மாநில கட்சிகளை பலவீனப்படுத்தி தாங்க வளர்ச்சி அடைகிறது, இதுதான் பாரதிய ஜனதாவோட வியூகம். மாநில கட்சிகளை பலவீனப்படுத்தும் போது தமிழ்நாடு வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட். இங்க வந்து எல்லா தேர்தலும் கலாச்சார யுத்தம், வெறுமனே ஓட்டு வங்கி கணக்கு இல்லை. அப்போ பண்பாடு கலாச்சார படையெடுப்பாதான் நான்லாம் இதை பார்க்கிறேன். எனவே இந்த ஒரு சர்ச்சை இது ஒரு ரெண்டு மூணு மாசமா ஓடுது, நான் இல்லைன்னு சொல்லல. இந்த சர்ச்சைக்கு ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு பெர்மனண்டான முற்றுப்புள்ளி இன்னைக்கு விழுந்துருச்சு.
அப்போ இதோட இதை நிறுத்தணுங்கிறதா என்னோட பார்வை.
விடுதலை சிறுத்தைகள் தலைவரே கண்டிப்பா tharasushyam சார் சொல்றாருன்னா கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க. ஏன்னா எல்லா கட்சியினுடைய தொடக்கத்தையும் பார்த்தவர் நீங்க. ரெட்டாலையை கண்டுபிடிச்ச மாயத்தவருடைய முதல் தேர்தல இருந்து உங்களுடைய நினைவு குறிப்புகள்.
மாயத்தேவர் எனக்கு வழக்கறிஞர் வேறங்க. தராசு பத்திரிகைக்கு அவர் தான் முதல் வழக்கறிஞர். அப்புறம் தான் சட்ட பேராசிரியர் கிருஷ்ணாமி வந்தாரு. முதல் வழக்கறிஞர் அவர் தான்.
அதனால அதிமுக தொடக்கம், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தமிழ்நாட்டு மாணவர் அணி, இது thiruma விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தேர்தல் முதல் தேர்தல் அரசியல் மூப்பனார் கூட்டணி தொடர்ச்சியா பார்த்திருக்கீங்க. அப்புறம் மீண்டும் மூப்பனார் ஜெயலலிதாவோட இணைந்தது, பாஜகவோட நீங்க கூட்டணி வைக்காதீங்கன்னு உங்க நீங்க ஜெயலலிதா அம்மையாரிடம் அறிவுரை சொல்லி உங்ககிட்ட அவங்க கோபமா இருந்தது. இதையெல்லாம் ஒரு முறை பதிவு செஞ்சீங்க நீங்க, வாஜ்பாயோட கூட்டணி வேணாம்னு சொன்னது.
சரி சரி, இதை பத்தி எல்லாம் பேச வேண்டாம், நீங்க ஆபீஸ் போங்கன்னு அனுப்பி விட்டுட்டாங்க.
ஆமா, அதனால இவ்வளவு அனுபவம் உள்ள உங்களை வந்து இந்த அரசியல் கட்சிகள் பயன்படுத்திக்கணும் அந்த அறிவுரைகளை. எல்லா கட்சிகளும் ஒரு மத வெறுப்பு வந்துவிடக்கூடாது, தமிழ்நாட்டின் தனித்துவம் போய்விடக்கூடாது. சித்தர் காலத்திலிருந்து பெரியார் காலம் வரை ஒரு பகுத்தறிவு பாரம்பரியம், மத வெறுப்பு கிடையாது இங்க அப்படிங்கிற அந்த அக்கறையில நீங்க சொல்றீங்க. கண்டிப்பா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் இந்த நேர்காணலை பாப்பாரு. நம்ம ஜீவா டுடே எல்லாம் தொடர்ச்சியா பார்க்கக்கூடியவர் தான். கண்டிப்பா உங்களுடைய கருத்துக்கள் எல்லாம் அவர் எடுத்துக்குவாரு. முடிஞ்சா அவரே கூட தொடர்பு கொண்டு மேலும் ஆலோசனைகள்லாம் கேட்பாரு. நீங்க ஆல்ரெடி கொடுத்தவர் தான். ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு நேர்காணல், தமிழ்நாட்டு அரசியல் குறித்து விரிவா வழமையான உங்களுடைய பாணியிலையும் அனுபவத்திலையும் ரொம்ப அரிய தரவுகளை எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி சார்.